ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்க எல்லோருக்கும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நிறைய நம்ம அன்பர்கள், நம்ம நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்க ஒரு கேள்வி, வளர்பிறை பஞ்சமியில வழிபட்டால் என்ன பலன், தேய்பிறை பஞ்சமியில வழிபட்டால் என்ன பலன், இதுல ரெண்டுல எது சிறந்தது அப்படின்னு தான் கேட்டுட்டே இருக்காங்க. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி ரெண்டுமே அம்பாளுக்கு உகந்த பஞ்சமி தான். இதுல எது பெருசு, எது நல்ல பலன், இதுதான் அதிகம், இதுதான் கம்மி அப்படிலாம் எதுவும் இல்லை. மகா சேனாவாக இருக்கக்கூடிய அம்பாள் வாராகியாக அவதரிக்கிறாள். வாராகியாக அவதாரம் எடுத்த நாள் ஆடி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தில் வளர்பிறை பஞ்சமி என்றுதான் அம்பாள் வந்து அவதாரம் நடக்கிறது. அதனால பஞ்சமியில் அவதரித்தவள் பஞ்சநாதா அப்படின்னு வாராகி அம்மனுக்கு பேர் உண்டு. பஞ்சமியில் அவதரிச்சதுனால அந்த அம்பாள் அவதார நாளான அந்த திதியில பஞ்சமி திதி என்று நாம் வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சகல சம்பத்துகளும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அம்பாள் அகமகிழ்ந்து நமக்கு வேண்டிய வரங்களை கொடுப்பாள் என்பதுதான் ஐதீகம். தேய்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா தேய்பிறையில் வரக்கூடிய அந்த பஞ்சமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த இடைவெளியை நேராக சரிசமமாக இருக்கும். அதாவது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் உள்ள அந்த இடைவெளி கரெக்டாக இருக்கும். அதனால தேய்பிறை பஞ்சமி ரொம்ப சக்தி கொண்டது. அதாவது பெரும்பாலும் சொல்லுவாங்க, வளர்பிறை பஞ்சமியில சுப காரியங்கள், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய சுப காரியங்கள் எல்லாம் வளர்பிறையில வைங்க, தெய்வத்துக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தேய்பிறையில் வைங்க, தேய்பிறை தெய்வத்துக்கு உகந்தது அப்படிம்பாங்க. அதனாதான் பார்த்தீங்கன்னா தேய்பிறையில வரக்கூடிய சதுர்த்தி ரொம்ப விசேஷமானது, தேய்பிறை அஷ்டமி விசேஷமானது. அதே போல தேய்பிறை பஞ்சமி ரொம்ப விசேஷமானது. அதனால தேய்பிறை பஞ்சமி வந்து தெய்வத்துக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால தான் தேய்பிறை பஞ்சமியை ரொம்ப விசேஷமாக போற்றப்படுறது. சரி, இது ரெண்டுக்கு என்ன பலன் அப்படின்னா பொதுவாக பலன் ஒன்று தான். ஆனால் நான் முதலே சொன்னேன் இல்லையா, வளர்பிறை அப்படிங்கிறது வந்து மனிதர்கள் சுப காரியங்கள், நல்ல விஷயங்கள், மனிதர்களுக்கு சுப நிகழ்வுகள் செய்வதற்கும், தேய்பிறை என்பது தெய்வத்திற்கு உகந்ததாகவும் போற்றப்படுகிறது சொன்னேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம மனிதர்கள் ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ண போகிறோம், இப்போ வீடு கட்ட போகிறோம், இல்லை திருமணம் பண்ண போகிறோம், இல்லை ஏதாவது ஒரு புதித தொழில் தொடங்குறோம், இப்படி ஏதாவது ஒன்று சுப விஷயம் ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா வளர்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மனை வணங்கி இந்த மாதிரி நான் ஆரம்பிக்க போகிறேன், இந்த ஆரம்பிக்க போகிறது நல்லா வரணும், வெற்றியாக வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஆரம்பிக்கிறோம். அது வந்து வளர்பிறை பஞ்சமி. வளர்பிறை பஞ்சமி என்று அம்பாள்கிட்ட சொல்லிட்டு அந்த காரியத்தை நாம் தொடங்கினோம்னா அந்த காரியம் வெற்றி மேல் வெற்றி பெறும். அப்ப தேய்பிறை பஞ்சமி என்ன சார் அப்படின்னா, தேய்பிறை பஞ்சமியில் நமக்கு ஏதாவது தடைகள் ஏற்பட்டால், இப்ப நம்ம ஒரு காரியம் ஏற்கனவே தொடங்கிட்டோம், இப்போ திருமணம் பார்த்துக்கிட்டே இருக்கோம், வரன் பார்த்துட்டே இருக்கோம், அமைய மாட்டுக்கு அந்த திருமணம் தடையாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா அந்த தடை நீங்குவதற்கு தேய்பிறை பஞ்சமி. குழந்தை பாக்கியம் ஏற்படும்ட்டு குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் தட்டிக்கிட்டே இருக்கு. வீடு கட்டணும்னு நினச்சி வீடு ஆரம்பித்தோம், வீடு தடையாகுது. இல்லை யாருக்காவது நம்ம பணம் கொடுத்தோம், அது திருப்பி வர மாட்டேங்குது, தடையாகுது. இப்படி இந்த மாதிரி தடையான காரியங்கள், ஏதாவது ஒரு தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தேய்பிறை பஞ்சமியில். வளர்பிறை பஞ்சமியில நம்ம ஆரம்பிக்கிறச்சே சுவாமிகிட்ட சொல்லி பிரார்த்தனை பண்ணி அம்பாளுக்கு பூஜைகள் செய்து நம்ம ஆரம்பிச்சோம்னா அந்த காரியம் பல மடங்கு பெருகும். அந்த காரியத்தில் வரக்கூடிய தடைகள், இன்னல்கள் விலகும். ராஜராஜ சோழன் எந்த ஒரு காரியம் செய்தாலும் முதல்ல வாராகி அம்மனை வணங்கிட்டு தான் அந்த காரியத்தை தொடங்குவார். போருக்கு சென்றாலும் சரி, ஒரு அரண்மனை கட்டினாலும் சரி, ஏதாவது ஒரு அடிக்கல் வைத்தாலும் சரி, வாராகி அம்மனை வணங்கி பிரார்த்தனை பண்ணி தான் தொடங்குவாங்க. எப்படி நம்ம விநாயகரை வணங்கி பண்ணுவோமோ அதே போல சோழர்கள் வாராகி அம்மனை முதல்ல வணங்கி தான், வாராகி அம்மனை சொல்லி தான், அதான் சொல்லுவாங்க, வாராகி பக்தர்கிட்ட வாதாடாதே அப்படிம்பாங்க, அவங்களை எதிர்க்க கூடாது அப்படிம்பாங்க. வாராகி பக்தரை எதிர்த்தோம்னா அது நமக்கே வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சொல்லுவாங்க, வாராகி பக்தரில் வாடா வாதாடாதே, அவங்கள்ட்ட போய் தேவையில்லாம எதுவும் பேசிக்கிட்டு இருக்காத, அவங்க வாராகி பக்தர் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இந்த வாராகி பக்தரா இருக்கிறவங்க வ வளர்பிறை பஞ்சமியில அவங்க எந்த ஒரு காரியம் ஆரம்பிச்சாலும் அந்த காரியத்தில் அம்பாள் துணை நின்று அந்த காரியத்தை நிகழ்த்துவாள். காரிய தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு, என்ன காரியம் நம்ம பண்ணாலும், என்ன நல்ல விஷயத்துக்குள்ள போனாலும், எந்த ஒரு இது போனாலும் பாதியிலே தடுக்குது, தடையாகிக்கிட்டே இருக்கு, இடையூறுகள் வந்துட்டே இருக்கு அப்படின்னா நம்ம தேய்பிறை பஞ்சமி என்று அம்பாளை வணங்கணும். அம்பாளுக்கு உகந்த மஞ்சள் மாலை சார்த்தி தேங்காயில தீபம் போடணும். அதே போல மாதுளம் முத்துக்கள் அது தேன் கலந்து கொடுத்தா அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தது உளுந்து வடை, குங்கும அபிஷேகம், இதெல்லாம் வளர்பிறை பஞ்சமியிலும் பண்ணலாம், தேய்பிறை பஞ்சமியிலும் பண்ணலாம். நீங்க ஒருவேளை வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை பஞ்சமிக்கு வாராகி அம்மனை தரிசிக்க போறீங்கன்னா கண்டிப்பாக தீபம் போடுங்க. எதுவுமே முடியலன்னா ஒரு அகல் விளக்குனாலும் போடுங்க. இல்லை மாதுளம்பழம் வாங்கிட்டு போய் அந்த மாதுளை முத்துக்களை எடுத்து அதில் தேன் கலந்து அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணி எல்லாரும் கொடுத்தா ரொம்ப புண்ணியம். உளுந்து வடை அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தது. பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். குங்கும அபிஷேகம், அபிஷேகம் பண்ணுறதுக்கு குங்குமம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம். மஞ்சள், பூமி கீழே இருந்து வரக்கூடிய பொருட்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு, கேரட்டு, இப்படி பூமிக்கு அடியில் விளைந்து விளையக்கூடிய பொருட்கள் எல்லாமே அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு கொடுத்தா ரொம்ப விசேஷமானது. அதே போல் நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் இன்னொரு ஒரு முக்கியம், தேங்காய் தீபம். வாராகி அம்மனுக்கு மட்டும்தான் அந்த தேங்காயில் தீபம் போட முடியும். தேங்காயில் தீபம் போடும்போது தேங்காய் எண்ணெயில தான் தீபம் போடணும். அந்த தீபம் எதுக்காக போடுறோம்னா, நம்ம மனதில் என்ன நினைச்சு அந்த தீபம் போடுறோமோ அந்த தீபம் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி வைக்கும். வாராகி வந்து உங்க பக்கத்திலே இருந்து அதை நிறைவேற்றுவாள் என்ற ஐதீகம் நிறைய நண்பர்கள் சொல்லியிருக்காங்க. அஞ்சு பஞ்சமி தொடர்ந்து வந்து நான் தீபம் போட்டேன், நான் நினைச்ச காரியம் நடந்திருக்கு, என் பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, குழந்தை வந்திருக்கு, எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த கோயில் நம்ம அன்பர்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து அஞ்சு பஞ்சமி யார் ஒருவர் தேங்காய் தீபம் போடுறாங்களோ அவங்க நினைத்த காரியம், நினைத்த விஷயங்களில் வெற்றி பெறுவார். அதனால பஞ்சமி என்று தேய்பிறை பஞ்சமியில போகலாம், வளர்பிறை பஞ்சமி போகலாம், ரெண்டும் ஒன்று தான். இருந்தாலும் புதிய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் தொடங்கும் போது வளர்பிறை பஞ்சமியும், தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை நீக்குவதற்காக அம்பாளை வழிபட வேண்டியது தேய்பிறை பஞ்சமி. எல்லோருக்கும் ஸ்ரீ தென்முக வாராகியுடைய பரிபூர்ண அனுக்கிரகம், கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வாராகி அம்மனுடைய அனுக்கிரகம் இருந்தால் தான் இந்த வீடியோ பார்க்க முடியும். அப்படி இந்த பா அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு வாராகியுடைய அனுக்கிரகம் உணர்ந்தீங்க, வாராகி அம்மனை பற்றி உங்களுக்கு உள்ள ஒரு உணர்வு ஏற்பட்டது அப்படின்னா அது எங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அம்பாளுடைய அனுக்கிரக உணர்வு ஏற்பட்டது அப்படிங்கிறத நாங்கள் தெரிஞ்சுக்கிடுவோம். அதே போல் இந்த வீடியோ எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.